வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோல பொதுவா என்ஜின்ல என்னென்ன பிரச்சனை வருது அப்படிங்கிற வரிசையா பார்க்கலாம். அதுல முதல்ல வர்றது வண்டி ஸ்டார்ட் ஆகல, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா பார்க்கலாம். அடுத்தடுத்து வீடியோக்கள் மேலும் பல பிரச்சனைகளை விரிவா பார்க்கலாம். நம்முடைய காரோ பைக்கோ யாருகிட்ட இருக்குதோ அது கையில இருக்கிற உயிர் மாதிரிதான். ஆனாட சில நேரத்துல என்ஜின் மக்கர் செய்யும் அல்லது ஸ்டார்ட் ஆகாது. இப்படி சில பிரச்சனைகள் நம்ம பயமுறுத்துவது தெரிந்த விஷயம்தான். நீங்க பெரிய மெக்கானிக்கா இல்லைன்னாலும் உங்கள் வாகனத்தின் என்ஜின் பிரச்சனைகளை புரிந்து கொண்டு அடிப்படையா பார்க்க வேண்டிய சில விஷயங்களை நாமே சரி செய்தோமானால் மெக்கானிக் செலவை குறைக்கலாம். நீங்க இப்படி நினைச்சு பாருங்களேன், இன்ஜின்ல ஒரு சின்னதா சவுண்ட் வருது, சரி அப்புறம் பாத்துக்கலான்னு விட்டுறீங்க. அது நம்ம ஒரு பெரிய செலவு வச்சிடலாம் அல்லது விபத்துக்கு வழிவகுக்கலாம். இப்படி எந்தவிதமான பிரச்சனை ஏற்படாமல் இருக்கணும்னா நம்மோட வாகனத்தை சரியா மெயின்டைன் பண்ணி வைக்கணும். வண்டியில் ஏதாவது பிரச்சனைனோட வந்தால் உடனடியா நம்மால முடிந்த அளவுக்கு அதை தீர்த்து வைக்கணும். இல்லனா மெக்கானிக் ஷெட்டுக்கு போய் உடனே சரி செஞ்சிடணும். சரி, இப்ப வண்டி ஸ்டார்ட் ஆகவில்லை என்றால் ஏன் ஸ்டார்ட் ஆகல, என்ன ப்ராப்ளம், அதை எப்படி தீர்ப்பது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். கார் கீ கொடுத்தாலும் கிளிக் சப்தம் மட்டும் வருதா, இல்லையேன்னா நம்மள கண்டுக்காம கம்முன்னு இருக்குதா அப்படின்னா பேட்டரி வீக்கா இருக்கலாம் அல்லது ஸ்டார்டர் மோட்டார் பிரச்சனையா இருக்கலாம். நண்பர்களே, ஒரு லீவு நாள்ல பேமியோட கார்ல போகணும்னு பெருசா பிளான் பண்ணிருக்கீங்க. கீயை திருப்புறீங்க, ஆனா ஏதும் நடக்கல, கிளிக் கிளிக் சத்தம் மட்டும் வரும், இல்லனா அசந்து கிடக்கிற மாதிரி சொரணை இல்லாம போய்விடும். இதுதான் ஸ்டார்டிங் ப்ராப்ளம். ஸ்டார்டிங் ப்ராப்ளத்துக்கு காரணங்கள் என்னவா இருக்கும் வரிசையா பார்க்கலாம். பெட்ரோல் டேங்கில் பெட்ரோல் இல்லாம இருக்கலாம், பேட்டரியில பவர் இல்ல, பழைய பேட்டரியாயிருக்கும், பேட்டரி டெர்மினல் எல்லாம் லூசா இருக்கும் அல்லது குரசிவா ஆகியிருக்கும். கார் அதிநேரம் நிக்க வச்சிருந்தா பேட்டரி டிஸ்சார்ஜ் ஆகியிருக்கலாம், ஸ்டார்டர் மோட்டார் பழுதாகி இருக்கலாம், அந்த மோட்டாருக்கு கீழே இருக்கிற சாலினாயுடு ரிலே பழுதாகி இருக்கலாம், வண்டியின் கீயை திருப்பும் போது கரண்ட் ஸ்டார்டர் மோட்டார்கிட்ட போகாம இருக்கலாம். கார்ல இருக்கும் மூளை மாதிரி ஒரு சின்ன கம்ப்யூட்டர், அதுல பிரச்சனை ஏதாச்சும் வந்திருக்கும். சரி, இப்ப எப்படி சரி பண்ணலாம் என்று பார்க்கலாம். முதல்ல பேட்டரி டெர்மினெல்லாம் சரியா இருக்கா, டைட்டா இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஹெட்லைட்டை ஆன் பண்ணி பாருங்க, லைட் வெளிச்சமா இருக்கா, இல்லைனா பேட்டரி ப்ராப்ளம். ஜம்ப் ஸ்டார்ட் செய்ய முயற்சி பண்ணுங்க. நம்ம வண்டில பெட்ரோல் இருக்கான்னு பாருங்க. எல்லாம் சரியா இருந்தா மெக்கானிக் ஷெட்டுக்கு போய் சின்னதாகவோ பிடி ஸ்கேன் செய்து பார்க்கலாம். நம்ம கார் ஓடணும் என்ற ஆசை மட்டும் போதாது, அதை பார்க்கும் பாசமும் பராமரிக்கும் பொறுப்பும் வேண்டும். சிறிய ஸ்டார்டிங் ப்ராப்ளத்தில் அலட்சியமா இருந்தீங்கன்னா பெரிய செலவு நம்ம கையில விழும். அதனால் இன்று பழக்கப்படுங்கள். உங்கள் காரின் சின்ன சின்ன சைகைகளை கவனியுங்க.